ஆண்டவராகிய Jesus christ உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்திலிருந்து தியானிப்போம். ஆண்டவர் எந்த மனுஷனை அருவருக்கிறார், அருவருக்கத்தக்க காரியங்கள் என்ன என்பதை குறித்து இன்று நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து தியானிப்போம். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய்நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, தூராலோசனை துரோக ஆலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விருந்தோடும் கை. இப்போ ஆண்டவர் பதினாறாவது வசனத்திலிருந்து என்ன சொல்றாருன்னா, ஆறு காரியம் இருக்கு, ஏழும் அவருக்கு அருவருப்பானது. அது என்னன்னா, மேட்டிமையான கண். இந்த மேட்டிமையான பார்வை பார்க்குறவர்களை நாம் பார்த்துருப்போம். ஆனால் அவர்கள்கிட்ட நிறைய குற்றம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டு நாம் குற்றமற்றவங்க, நீங்கள் தான் குற்றவாளிங்க, நீங்கள் தான் இழிவானுங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய இந்த உடல் மொழின்னுவாங்கள்ல, பாடி லாங்குவேஜ், இந்த உடல் மொழியில் அந்த கண் அசைவிலேயே மற்றவர்களை இழிவாகவும் ஏளனமாகவும் பார்ப்பது, தாங்கள் உயர்ந்தவர்கள் உயர்வானவர்கள் என்றும் ஒரு எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும். அந்த எண்ணத்தின் விளைவாக அவர்களுடைய பார்வை என்ன செய்யும்னா, மேட்டிமையாக பார்ப்பாங்க. நாங்கள் உயர்ந்தவங்க அப்படின்ற மாதிரியான மக்கள் மேட்டிமையாக பார்ப்பதை நாம் பார்த்துருக்குறோம். இது எல்லாரும் செய்கிறாங்களான்னா எல்லாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் அத்தகைய குணங்கள் உண்டு, செய்கைகள் உண்டு. அதை ஆண்டவர் வெறுக்கிறார், அருவருக்கிறார், அருவருப்பானவைகள் என்றார். அருவருப்புனா புரியுது இல்லை உங்களுக்கு? வெறுக்கிறது வேற, பகைக்கிறது வேற. இது எல்லாத்த விட அருவருப்புன்றது ரொம்ப கஷ்டமானது. ரொம்ப கஷ்டம்னா சகிச்சிக்கவே முடியாது. அருவருப்புனா அது எப்படி சொல்றது, நம்ம இப்போ ஏதாவது ஒரு துர்நாற்றமான பகுதியில் போயிட்டோம், அந்த இடத்துல நடக்க முடியல அப்படின்னா ரொம்ப அருவருப்பாங்க, எங்கே நடந்தே போக முடியாது. அதே மாதிரி வார்த்தைகள் காது கொடுத்து கேட்க முடியாத அருவருப்பான வார்த்தைகள் தான் வாயின் குற்றம், உன்னுடைய கண்கள் இச்சை, அருவருப்பு தக்கதை நம்ம பார்க்கறது, இது எல்லாம் தான் வந்து ஆண்டவர் அருவருக்கிறார். அந்த வகையில தான் என்ன சொல்றாருன்னா, மேட்டிமையான கண் அருவருக்கத்தக்கது என்றார். பொய் நாவு, இப்போ பொய் பேசுவாங்க பாரு, எல்லாரும் எதுக்கு எடுத்தாலும் பொய் பேசுறாங்க இல்லையா, அந்த பொய் நாவு ஆண்டவர் வெறுக்கிறார். வெறுக்கிறதுலேயே விட ரொம்பவும் அதிகமாக வெறுக்கிறது தான் அருவருப்பு, அதை அருவருக்கிறார். அதே மாதிரி வந்து குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்துங்க, நம்மளால் மற்றவர்கள் ரத்தம் சிந்தக்கூடாது. குற்றமற்றது, நல்ல மனிதர், நியாயமானவர் என்றோம் இல்லையா, ஒழுங்கானவர். அவர்களெல்லாம் சில பேர் காட்டி கொடுப்பாங்க ஒரு சில விஷயத்துக்காக. அப்போது அவர் தண்டிக்கப்படும் போது அவருடைய ரத்தம் சிந்துறது இல்லை, நம்மளே கூட ஒருத்தர் அடிக்கும் போதோ இல்லை ரத்தம் வந்துட்டாலும் அது குற்றமற்ற நல்ல மனுஷனை வந்து ரத்தம் சிந்துறது ஆண்டவர் அருவருக்கிற காரியம். இத்தகைய செய்கைகளை செய்யாதீங்க அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றார் இல்லையா. தூர ஆலோசனை, தூர ஆலோசனை, துர் ஆலோசனை, கெட்ட சிந்தனை, அதை தான் தூர ஆலோசனைன்னுவாங்க. அது வந்து கெட்ட சிந்தனை, மற்றவரை வந்து கெடுக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது, தவறான பாதையில் வழி நடத்தக்கூடிய சிந்தனையெல்லாம் சில பேர் கொடுப்பாங்க. சில நண்பர்களுக்குள்ள அத்தகைய தீய ஆலோசனையெல்லாம் இருக்கும். அந்த தீய ஆலோசனையை தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அருவருக்கிறார். வெறுக்கிறது வேறு, அருவருக்கிறது வேறு. வெறுக்கிறது ஒரு கட்டத்தில் வந்து நேசிக்க கூட தோணும், ஆனால் அருவருக்கிறது என்றைக்குமே நேசிக்க தோணாது இல்லையா? அதனால அருவருப்பான குற்றங்களை நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார் இல்லையா? தீங்கு செய்வதற்கு விரந்தோடும் கால். இப்போ நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா நல்லதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கஷ்டப்படுவாங்க, செய்யணுன்னாலும் கஷ்டப்படுவாங்க. தீங்குன்னாக்கா ரொம்ப மகிழ்ச்சியாக போவாங்க. ஆனால் அதனுடைய விளைவு பின்னால மிகப்பெரிய பாதிப்பையும் கஷ்டத்தையும் உண்டு பண்ணுன்றது அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் வந்து என்ன சொல்றார் ஆண்டவர்னா, தீங்கு தீங்கு வ செய்வதற்கு விரைந்து ஓடக்கூடாது. நமக்கு தீங்கு வருதுன்னா வேற ரொம்ப வேகமாக போகக்கூடாது. அதனால வந்து முத தீங்குக்கே போகக்கூடாது. இதில் வேகமாக போகிறதுன்னா மெல்லமாக போகிறதுன்னா தீங்குக்கே நாம் போகக்கூடாது. அது மாதிரி தீங்குக்கு போகாத செயலை நாம் செய்யணும், நன்மையானதை செய்யணும். தீங்கு செய்யறதுக்கு ரொம்ப வேகம் எடுத்து ஓடக்கூடாது நம்ம இல்லையா? ஆனால் இன்றைக்கி மக்கள் பார்த்தீங்கன்னா தீங்கு செய்யறதுக்கு தான் வந்து போவாங்க. நாம அதை சொன்னோம்னா கோவப்படுவாங்க இல்லையா? அதை ஆண்டவர் சொல்கிறார், நான் எதையுமே இதுவரையும் என்னுடைய எந்த ஒரு வீடியோவிலையும் என்னுடைய சொந்த கருத்தை பதிவு பண்ணதோ சொன்னதா இல்லை. எனக்குன்னு சொந்தமாக கருத்து கூட எதுவும் கிடையாது. எப்போ சொன்னாலும் ஆண்டவருடைய வார்த்தையை தான் மக்களுக்கு புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஆயிரம் பேர் வீடியோ போடுறாங்க. சரி, நாமும் ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லுவோன்ற ஒரு நோக்கத்தில் தான் நாமும் இதை சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதனால் இதில் என்னுடைய வார்த்தைகளோ சிந்தனைகளோ எதுவுமே கிடையாது. எனக்குன்னு சிந்தனையே ஒன்றும் கிடையாது. அதில் நான் எங்கேருந்து சொல்கிறது? அதனால் நம்மளுடைய விஷயம் அல்ல. துராலோசனை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விரந்தோடும் கால். தீங்கு செய்யறதுக்குன்னா இப்போ பிள்ளைங்களை ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம்.
சாதாரண விஷயத்துக்கு தான் போவான். வாலிப பிள்ளையெல்லாம் சினிமா பார்க்கணுன்னு போவான். அது தவறாக சரியான்றதுக்கு வேறு விஷயம். அங்கே போகும்போது வேணான்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் அதெல்லாம் அடம் பிடிச்சி போவான். அங்கே போனால் அங்கே எதனா பிரச்சனை வந்துடும், சண்டை வந்துடும். இப்போ அந்த இடத்துல ரத்தம் சிந்துற கையாக மாறிடும். தூ தூர ஆலோசனை, கெட்ட சிந்தனையை செய்யக்கூடிய இருதயம் உருவாகும். இது மாதிரி தீங்கான இடத்துக்கு நம்ம கால் விரைந்து ஓடக்கூடாது. போகிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், இதனால் என்ன நன்மை, இதனால் என்ன தீமை, நம்மளை ஆண்டவர் இப்படியா வச்சிருக்கிறாரு, நமக்கு எவ்வளோ நன்மை கொடுத்துருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் யோசிக்கணும். யோசித்து போகணும். நண்பர்கள் கூப்பிடுறாங்கன்றதுக்காக இந்த வாலிப பிள்ளையெல்லாம் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விபத்தில் மாட்டிக்குது, எல்லா தவறுலையும் மாட்டிக்குது. அது காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து தவறான ஆலோசனை பிணைக்கிற இருதயம் உள்ளவர்களோடு நம்ம நட்பு வைக்கக்கூடாது. இன்றைக்கி உலகத்தில் வந்து ஏஐ டெக்னாலஜி வந்ததில் எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. பூமியில் ஒருவனும் நீதிமான் இல்லைன்றார் ஆண்டவர். ஆனால் நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா அவர் நல்லவர், அவங்க நல்லவங்க அப்படின்வாங்க. நல்லவங்க கெட்டவங்கன்றது அது வேற, நாம் அவங்கள நம்புறோமா நம்பலையா பழகிறது வேற. ஆனால் மிக விலை நம்ம வாழ்வாதாரம் கெட்டு போகிற சூழ்நிலை எல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் நம்பி நிறைய இடத்துல பணம் கொடுத்துட்றாங்க, சீட்டு கட்டிடுறாங்க, எவ்வளோ ஏமாந்து போகிறாங்க. இதுதான் துர் ஆலோசனை. கெட்ட சிந்தனையை வந்து நமக்கே தெரியாது, இன்னொருத்தரோடு நம்மளை நம்புறபடி பல செயல்கள் செய்வாங்க. இது மாதிரி ஆலோசனை பண்ணியெல்லாம் நம்ம செய்வாங்க. அந்த தீங்கு செய்வதுக்கு விரைந்து ஓடுற காலை வச்சுன்னு இருக்கிறாங்க நம்ம. அப்படின்னு அந்த காலை எடுத்து விடு போட்டுருன்றார் ஆண்டவர் ஒரு இடத்துல. உன் கை உனக்கு தீங்கு செய்யுமானால் அந்த கையை எடுத்துரு, நீ பரலோகம் வர முடியாத மாதிரி தீங்கு செய்யணும்னா அந்த காலை எடுத்துரு, உன் கண்ணை எடுத்துருன்றார். ஏன்னா நீ பரலோகத்தில் முடவனாக இருந்தால் நல்லா இருப்ப, ஆனால் பரலோகமே போகாமல் பாதாளத்துக்கு போனேன்னா உன் முழு உடல் நல்லா இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி இது மாதிரி தீங்கான காரியத்துக்கு இன்றைக்கி வாலிப பிள்ளையெல்லாம் போகக்கூடாது. அதனால் வாலிப பிள்ளைகள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான செய்கைகள் இன்றைக்கி பூமியில் அதிகமாயிடுச்சு. அது என்ன மாதிரி சூழ்ச்சி பண்ணுறாங்கன்னு இன்றைக்கி யாருக்கும் தெரில. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து மிக பெருசு இந்த விஞ்ஞானம். இன்னி இன்றைக்கி உள்ள விஞ்ஞான கருவி செல்லு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வாலிப பெண்கள் எல்லாம் வந்து தவறான வழியில் படம் எடுத்து தவறான வழியிலெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இப்போது இந்த மாதிரி துர் ஆலோசனை தான் கெட்ட ஆலோசனை. அது மாதிரி நண்பர்கள்லாம் இன்றைக்கி பூமியில் நிறையா உருவாயிட்டாங்க. சின்ன சின்ன பசங்க தான் இன்றைக்கி இது மாதிரி செயலில் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதனால் யாரையும் பூமியில் நம்ப வேண்டாம். அதனால் நம்பாமல் இருக்க வேண்டாம். நம்பிக்கை என்பது வந்து சாதாரணமாக தான் இருக்கணும். மிகப்பெரிய நம்பிக்கை அவருக்காக நம்ம பின்னாடியெல்லாம் போகக்கூடாது இல்லையா? அது போல் இது மாதிரி துர் ஆலோசனை, மேட்டிமையான கண்ணு, தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் காலு, இது எல்லாமே ஆண்டவர் அருவருக்கத்தக்க பண்புகள். இந்த பண்புகளை நாம் வச்சிருக்க கூடாது இல்லையா? அதனால நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சொல்லல, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடு அவருக்கு ரகசியம் இருக்கிறது. ஆண்டவருக்கு யாரோட நட்பு இருக்குது? ரகசியமான நட்புனா நீதிமான்களோடு. அருவருப்பு யார் செய்யறா அப்படின்னு சொன்னா மாறுபாடு உள்ளவன். மாறுபாடு இன்னைக்கு இங்க ஒன்று பேசுவான், வெளியில ஒன்று பேசுவான், நம்மகிட்ட ஒன்று பேசுவாங்க, வெளியில ஒன்று பேசுவாங்க, மறைச்சி பேசுறது. வீட்டில் ஒருவருக்கு ஒருவர் மறைச்சி பேசுறது, அதான் மாறுபாடு. அதெல்லாம் இருக்கக்கூடாது. குழந்தைங்க வந்து எப்பவுமே வந்து பள்ளியில் நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும் பெற்றோருக்கு. அப்போ தான் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அப்போ தான் குழந்தைங்கள நம்ம சரியான பாதையில் சொல்ல முடியும். ஆனால் சொல்லும்போது புத்தி சொன்னாலே எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இதில் தேவ பிள்ளைகள் வந்து கஷ்டப்படக்கூடாது இல்லையா? தேவ பிள்ளைகள்லாம் கஷ்டப்படாமல் இருக்கணும். அதனால வந்து நாம் துர்ஆலோசனை பண்ணக்கூடாது. அது மாதிரி செயலுக்கு விட்டு போயிடணும். மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். மாறுபாடான எண்ணம், மாறுபாடான நாவு, அதெல்லாம் நாம் செய்து நிற்க கூடாது இல்லையா? அதனால ஆ, மாறுபாடு உள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரே அவருக்கு பிரியமானவர்கள். இது நல்லா புரிஞ்சுக்கணும். மாறுபாடான இருதயமுடையவர்கள். மாறுபா இருதயம் தெரியும் இல்லையா? இருதயத்தில் நம்மக்கிட்ட ஒன்று பேசுவாங்க, மற்ற ஒன்று பேசுவாங்க. இதெல்லாம் மாறுபாடான இருதயம் கர்த்தருக்கு அருவருப்பு. மனுஷனுக்கு அருவருப்புன்றது வேற, கர்த்தருக்கு அருவருப்பு. கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்ன ஆவான்றது வேதத்தை வாசிக்கணும் நீங்கள், அப்பதான் தெரியும் இல்லையா? உத்தம மார்க்கத்தாரே அவருக்கு பிரியமானவர்கள். உத்தம மார்க்கம்னா நல்ல வழி, மார்க்கம்னா வழி. அதில் உண்மையான வழியே அவருக்கு உண்மையாக இருக்கிற பிள்ளைங்க, ஆணோ பெண்ணோ பெரியவங்களோ சிறியவங்களோ எல்லாரும் உண்மையாக இருந்தால் தான் ஆண்டவர் பிரியமாக இருக்கும். ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால் ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மையும் செய்வார். ஆண்டவருக்கு விரோதமாக அருவருக்கு தக்கதாக இருந்தால் ஆண்டவர் தூரத்துக்கு போட்டுருவார். கடைசியில் எங்கே போனோம்? பாதாளத்தில் போனோம். இந்த வெப்பத்தை இந்த வெயிலே இந்த பூமியில் நம்மளால் தாங்க முடியல. பாதாளத்தில் போனாக்கா இது மாதிரி லட்சம் மடங்கான வெப்பம், இந்த பேரனிட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவில் சொல்கிறேன் நான். அவ்வளோ வெப்பம் இருக்கும். ஆனால் உயிர் போகாது, வலியை மட்டும் அனுபவிச்சுன்னு இருக்கணும். அதுக்கு இங்கே சந்தோஷத்தையே அனுபவிக்கணும்னு நினச்சா அங்கே போயிட்டா வலியை மட்டுமே அனுபவிக்கிற சூழல் வரும். இங்கேயும் வலி மகிழ்ச்சி எல்லாத்தையும் சேர்ந்து அனுபவிச்சோம்னா தான், ஆண்டவருக்காக நம்ம எல்லா கஷ்டத்தையும் பட்டோம்னா தான் பரலோகத்தில் போய் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். அதனால பூமியில் நமக்கு கஷ்டங்களும் பாடுகளும் வருத்தங்களும் இருக்கும். அதுக்காக நாம் வந்து மாறுபாடு உள்ள பேச்சு பேசுறது, ஏமாத்துறது, துர்ஆலோசனை பண்ணுறது, தீங்கு செய்கிறதுக்கு விரைந்து ஓடுறது. அதுக்காக மெதுவாக போகலாமான்னு கேட்காதீங்க, மெதுவாகவும் போகக்கூடாது. ஆண்டவர் ஏன் சொல்கிறாருன்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்காக அவ்வளோ சொல்கிறார். அது மாதிரி செய்கைகளை நம்ம செய்யாது இருந்தோம்னா கர்த்தருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாம் இருப்போம், அருவருப்பான பிள்ளைகளாக இருக்க மாட்டோம். அதனால பிரியமான பிள்ளைகளாக இருக்கணும்னா மனமேட்டிமையும் உள்ள எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். கையோடு கை கோத்தால் அவன் தண்டனைக்கு தப்பான். நீ ஆண்டவரோடு கை கோத்து நடந்தேன் போனேன் பேசணுன்னாலாம் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? ஆண்டவர் ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லைன்றாரு. வசனம் சொல்லுது. மனுஷன் சொல்றதே நம்புறதா, ஆண்டவர் சொல்றது வேதத்தில் சொல்றது நம்புறதா? ஆண்டவரை ஒரு காலம் ஒருவனும் கண்டதில்லைன்றார், காணவும் முடியாது என்றார். பிதா ஒருவரை தவிர அவரை காண முடியாது இல்லையா? அவர் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம இடத்துல வந்து மனமேட்டிமைகளோட பேசுகிறவங்கள நாம பார்க்குறோம். அது மாதிரி மனமேட்டிமை என்ன அழிஞ்சு போக போகிற உலகத்தில் வாழ்ந்து நம்ம வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் காலம்தான். இந்த கொஞ்ச காலத்துக்கே பெருமை மேட்டிமை, நாங்கள் யார், நாங்கள் எப்படி இப்படின்னெல்லாம் வந்து பேசக்கூடாது, யாருமே பேசக்கூடாது. இதில் கர்த்தர் ஆண்டவர் தெரிஞ்சுக்கின பிள்ளைங்க இன்னும் பேசவே கூடாது. ஏன்னா ஆண்டவர் தான் சொல்கிறாருல்ல, கொஞ்ச காலம்தான் இந்த வாழ்க்கைனால பாடலெல்லாம் நம்ம பாடுறோம் இல்லையா? அதுபோல் கொஞ்ச கால வாழ்க்கைக்கு மேட்டிமையாக இருக்கிறது, செத்து அழிஞ்சு போக போகிற இந்த சரீரம் இல்லையா? ஆவி மட்டும்தான் பரலோகத்துக்கு ஆண்டவரத்தில் போக போகுது. அப்படி போக போகிற ஆவியை நாம் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி மேட்டிமையான கண்ணு, மேட்டிமையான இருதயம், மேட்டிமையான பேச்சு. அவர் என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு அருவருப்பானவன்றார். ஆண்டவருக்கு அருவருக்கத்தக்க மனுஷன். எளிமையா வாழன்றார். எளிமை தான் ஆண்டவருக்கு விருப்பமானது இல்லையா? அந்த மாதிரி எளிமையா இருக்கும். ஏன்னா இது தற்காலிக வாழ்க்கை, தற்காலிக வாழ்வு. இதுல வந்து மேட்டிமைக்கு அதனால இதனால நமக்கு ஒண்ணுமே இல்லை. என் வாய் சத்தியத்தை விளம்பும், ஆகாமியம் உன் உதடுக்கு அருவருப்பானது. ஆகாமியம்னா கெட்டது, தீங்கானது. இந்த பொய் நாவு, மேட்டிமை எண்ணம் இதெல்லாம் சொல்றேன் இல்லையா? இதெல்லாம் வந்து என் வாய் சத்தியத்தை விளம்பும், சத்தியத்தை பேசும், சத்தியத்தை வெளிப்படுத்தும், சத்தியத்தை கேட்கும். இப்படிதான் நாம கிறிஸ்துவ மக்கள் இருக்கணும். எல்லா மக்களும் இருக்கணும், ஆனால் கிறிஸ்துவ அறிஞ்ச மக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கணும். சத்தியத்தை இருக்கணும். ஆகாமியம் என் உதடுகளுக்கு அருவருப்பானது என்றார் ஆண்டவர். ஆகாமியம்னா இந்த பொய் நாவு, வஞ்சகம் பேசுறது, தவறானது, இதெல்லாம் எனக்கு அருவருப்பானது என்றார். அதனால நாம் வந்து இந்த மாதிரி மேட்டிமையான கண்ணு, மேட்டிமையான இருதயம், மாறுபாடு உள்ள வாய், மாறுபாடு உள்ள எண்ணங்கள், என்ன தீங்குக்கு விரைந்தோடும் கால், இத்தகைய செயல்களை செய்யாமல் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்யணும். அருவருப்பான காரியங்களை செய்யாமல் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்வோமானால் பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரிடத்தில் நித்திய நித்தியமாக ஜீவிப்போம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.